புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி நாத்தக சார்பில் வருகின்ற பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள கள் இறக்கும் போராட்டத்துக்கு அரசு தடை விதிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டிருக்கும் அவர், கள்ளின் ஆபத்தை உணராதவர்கள் அரசியல் ரீதியாக தவறான பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
மது என்றால் மதுதான். இது எட்டு பெர்சன்ட் இருக்கும் கல், இது குவார்டரில் பதினோரு பெர்சன்ட் பன்னெண்டு பெர்சன்ட் இருக்கும். அவ்வளோதான். This is a difference.
நான் வந்து போன தடவை நீதிமன்றத்திற்கு வரும்போது, செஞ்சிக்கு வரும்போது நான் கூட சொன்னேன், நீங்கள்லாம் கல் இறக்கும் போது தானே பிரச்சனையாக இருக்குது, நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னோடனே எங்கள் அன்னைங்கெல்லாம், தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பெட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு. இப்போ நான் அப்போ சொன்னேன், பாண்டி பாண்டி பெரிய பனையாக காட்டிடாத, எனக்கு இப்போ பயிற்சி இல்லை, தொடர்ச்சி இல்லை, சின்னதாக ஒரு பனையை காட்டு, நம்ம அறிவித்து சோறுட்டி சீமான் பனை ஏறி கல் இறக்குகிறார். இப்போ இவ்வளோ பேர் நீங்கள் இருக்கீல்ல, இவ்வளோ பேர் போலீஸாக இருப்பான், நீ ஒரு தடவை பாரு நடக்குதா. நான் அகில இந்திய செய்தியாக்கலை, நீ பார்த்தேரு ஒரு நாள் வந்து கல் இந்த ஏ ஓயறதுக்குள்ளே வந்து நானே கட்டிக்கிட்டு ஏறி ஏதாவது ஒரு பனையில் இறக்கி, நான் மட்டும் இல்லை என்னோட நிறைய என் தம்பி தங்கச்சியெல்லாம் ஏறுவோம் நின்ட்டாப்ல. நான் கூட அன்னைக்கு ஒரு தங்கச்சி இறக்கி பேசுனதை என் ஸ்டேட்டஸில் தன் தன் படத்தில் வச்சுருந்தேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது செய்யாது. இப்போ நாங்களே ஏறி கல்லிறக்கிற போராட்டத்தை அடுத்து விரைவில் செய்ய இருக்கிறோம். இப்போ அடுத்து மாடு ஆடு மாடுகளின் மாநாடு நடத்த இருக்கிறேன். ஆடு மாடுகளின் மாநாடு தென் மாவட்டத்தில் தேனியை மையப்படுத்தி, அது என்ன மாடு ஆடுகளின் மாநாடுன்னு ஒரு தடவை பாரு, மாடு ஆடுகளும் எப்படி மாநாடு போடுதுன்னு ஒரு தடவை பாரு. இந்த மாடு ஆடுகளின் மனச்சான்றாக உங்கள் மகன் நானே பேசுவேன். அப்போவாது இந்த உனக்கு மான ரோசம் சூடு சரண வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி நானே பனை ஏறி கல்லை இறக்கி கொடுக்குறேன், அதை வந்து குடிங்க, அதில் ஏதாவது குடிச்சிட்டு செத்தா நானே பொறுப்பு. என் மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க உங்களால் முடியாதுங்க, இப்போல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு. ரெண்டு நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவு எடுத்துருக்கேன். அடுத்து உறுதியாக பனை இறக்கி செய்கிறது. இதில் ஒன்றும் ஒன்றும் இழிவில்லை. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. பனை ஏறுதல் என்பது நம்முடைய பரம்பரை பண்பாடு, நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மையின் ஒரு வடிவம். இந்த இனத்தை அழிப்பதற்கு அவனுடைய ஒவ்வொரு அடையாளங்களாக சிதைத்து சிதைத்து அழித்து வந்தவன், அதில் ஒன்றாக பனை, அவனுடைய பாரம்பரிய பனையை கை வச்சு அழி. இப்ப நமக்கு ஒரு அதிகாரம். இப்ப கல் அதுல இருக்க கல் நம் உணவின் ஒரு பகுதி, கல் நம் உணவு, கல் நமது உரிமை. திருவிழா என்று சொல்வதை போல உரிமை கோரும் விழா என்றுதான் நம்ம அதை எடுத்துக்கிறோம். அப்படிதான் இதை எடுத்துக்கணும். இப்ப இதுல தொடர்ந்து இப்படியே நம்ம போராடி கொண்டு இருக்க முடியாது. கல்லுக்கு தடையை இந்த அரசு நீக்கவில்லை என்றால் தடையை விதிக்காத ஒரு அதிகாரத்தை உருவாக்குவதற்கு வேளாண் பெருங்குடி மக்கள் தயாராக வேண்டும். அது இல்லைன்னா வழி கிடையாது. சும்மா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாள் கூட்டி இதே இடத்துல கூட்டத்தை போட்டு கல் இறக்க அனுமதி கொடு, கல் இறக்க அனுமதி கொடு, கல் இறக்கு. எங்க ஊர்ல கல் இறக்கு நான் சொந்தக்காரனை பிடிச்சிட்டு போயிட்டாப்ல. நான் எங்க அண்ணனை கூப்பிட்டேன், வா போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு. என் ஊர் திசை பக்கம் போனீங்கன்னா ஸ்டேஷன் இருக்காது, பேத்த தெரிஞ்சிருவேன்ட்டேன். இது வேலை சேட்டை. பக்கத்துல இருக்க டாஸ்மார்க் குடிச்சிட்டு தாலி ஏத்துட்டு போறான், கழுத்தை வெட்டி கொன்னுட்டு போறான், அதை தடுக்க துப்பு இல்லை.
அப்போ இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டியது கல்லு நல்லசாமிங்கிற பெருந்தகையோட இதோ பாண்டியுடையதோ இல்ல, இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை பொறுப்பு என்பதை உணர்ந்து நிக்கணும். இது பனையேறிகளுக்கான பிரச்சனை இல்ல, நம் பரம்பரைக்கான பிரச்சனை. திரும்பி திரும்பி இந்த பனை திருவிழா பனை திருவிழான்னு திருவிழான்னு ஒரு கொண்டாட்டம் போல இருக்குன்னு எல்லாரும் கேட்டு திருவிழாவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க ராட்டினம் சுத்தும், சவு மிட்டாய் விற்பான், பம்பாய் மிட்டாய் விற்பான், படம் காட்டுவான்னு வரக்கூடாது. இது உரிமைக்கான போர். இது உரிமைக்கான போர். வார்த்தை பனை திருவிழா, திருவிழா போல உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இருக்கணும்னா பனையை போற்றணும். பனை தமிழனுடைய தேசிய மரம். ஈழத்துல ஈழத்துல சிங்களவன் சிங்களவன் நம்முடைய மக்களை தமிழர்கள் என்று அன்னை காசி காசி ஆனந்தன் சொன்னது இருக்கு. பனை மரத்துல பனை மரத்தை போட்டு அதுல ஏறிக்கிட்டு இருக்க ஒருத்தனை போட்டு தமிழர்கள் என்று எழுதி வைப்பான். தமிழன்னா பனை மரத்தை போட்டு பனையில ஏற ஒருத்தனை போட்டு தமிழன் அப்படின்னு பாட புத்தகத்துல எழுதி ரொம்ப நாளா வச்சிருந்திருக்கான். அப்படி நம்முடைய அடையாளம் பனை, நம்முடைய அடையாளம் பனை, அதை நினை என்று இந்த பனங்காடுகளை வளர்க்கணும். ஒரு காலம் வருது, நீங்க சாலையில் பயணிக்கும் போது எழுதி வையுங்கள், எங்களுடைய கனவு சாலையில் பயணிக்கும் போது திரும்பி பார்த்தால் காலி இடங்கள் வெற்றி இடங்கள் என்று ஒன்று இருக்காது. ஒன்று மேய்ச்சல் நிலமாக இருக்கும், அல்லது நீர் தேக்கமாக இருக்கும், அல்லது ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணையாக இருக்கும், அல்லது காடுகளாக இருக்கும். இது இப்படித்தான் நீங்க சாலையின் இருமருங்கும் பார்ப்பீர்கள். சாலையின் இரு ஓரமும் அடர்ந்த பனைகளாக, இரு பக்கமும் பனை இந்த வரப்பில் இருப்பது போல சாலையின் இருமருங்கும் பனை இருக்கும். பாதுகாப்பாக இந்த மண்ணின் வளத்தை வைத்திருக்கிற ஒரு என்ன சொல்றது குல தெய்வம் தான் இது. மாவீரர்கள், எங்களுடைய மாவீரர்கள், மாவீரர்களை போற்றும் போது பனையையும் போற்றுவதற்கு காரணம் மாவீரர்கள் மறைந்து நின்று தாக்குதல் தொடுத்ததற்கு அதுவும் களத்திலே பனை நின்றது. அந்த பனையும் களத்திலே விடுதலை போரிலே தன்னையும் ஒரு போராளியாக இணைத்துக் கொண்டு களத்திலே நின்றது என்பதற்காக அந்த பனையை நாங்கள் போற்றினோம். அதுபோல இந்த பனையை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த பனையேறிகள் வைக்கிற கோரிக்கை, இந்த உரிமை போர் வெல்ல வேண்டும். எங்க ஐயா நல்ல நல்லசாமி சொல்றது போல கல் உணவின் ஒரு பகுதி, இந்திய அரசியலமைப்பே அதை சொல்லுது. அவங்களே சொல்றாங்க, கல் போதை அப்படின்னு சொல்லி நீ நிரூபிச்சிட்டீங்கன்னா, மது நிரூபிச்சிட்டீங்கன்னா பல கோடி தர்றேன்னு கூட சொல்றாங்க. அதை கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து பத்து லட்சம் வாங்க கூட தயாரா இருக்கானே ஒழிய இதுக்கு பந்தயம் கட்டி யாரும் வந்து அந்த பல கோடி ரூபாயை வாங்க தயாரா இல்லை. கல்லு குடிச்சு யாராவது செத்து இப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குற நிலைமைக்கு வந்தான்னு ஏதாவது சொல்லு பார்ப்போம், ஒன்றும் இல்லை. அதனால இது தொடர்ந்து போராடி கொண்டே இருக்க முடியாது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அந்த முற்றுக்கான ஒரு களமும் காலமும் உருவாகி வருகிறது. இன்னும் ஆறு மாத காலங்கள் தான் இருக்கிறது. இதே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க முடியாது. இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். கல் நம்முடைய உணவு, கல் நம்முடைய உரிமை. அதை இறக்குகிற அனுமதியை போராடி பெற வேண்டியது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருடைய கடமை. அதை செய்ய போராடுகிற ஒவ்வொருவருக்கும் தோளுக்கு தோளாக துணை நிற்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்களுடைய பிறவி கடமை. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அதை தொடர்ந்து செய்வோம். ஒரு காலத்தில் இதே இடத்தில் ஒரு காலத்துல எழுதி வச்சுக்க, விரைவில் இதே இடத்தில் பனை சார்ந்த பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலை நிறுவப்படும். அங்கே அங்கே அரசு பணி கொடுக்கப்படும். இப்ப பாண்டியன் சொல்றாரு, அண்ணன் மறந்துரும்னு. உங்களை மாதிரி நூறு பேரை தேர்ந்தெடுத்து நூறு பேரையும் பேராசிரியராக்கி பனை எப்படி ஏறி பனையிலிருந்து பதநீர் எப்படி இருக்கிறது, கல் எப்படி இருக்கிறது கத்துக்கொடு. நீ ப்ரொஃபஸர், மற்றவங்களாம் ஸ்டூடெண்ட்ஸு, எவனும் ஏறலாம் அரசு பணி. நீ ஒரு பைத்தியக்கார கூட்டம், உனக்கு சரியா படிப்பு வரலைன்னா வாத்தியாரே சொல்றாப்ல, நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்கத்தான் லாய்க்கணும். அம்பிட்டு கேவலமா போச்சு உனக்கு என்ன? இவெல்லாம் விவசாயம் பண்ணுவா, இவெல்லாம் ஐயோ பெரியார் மட்டும் இல்லைன்னா நான் விவசாயம் பார்த்திருப்பேன். நல்ல வேலை அந்த ஆள் வராமலே இருந்திருந்தா பல பேர் விவசாயம் பார்த்திருப்பான். இவன் சொல்றது பெரியார் மட்டும் இல்லை நல்லா விவசாயம் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டுல போய் என்ன திம்ப, மண்ணள்ளி திம்பிய, உங்களுக்கு கேவலமா போச்சு. என்ன வேளாண்மை செய்யறது? வேளாண்மை என்பது ஒரு வாழ்வியல், அதுபோல அரசியல் என்பதும் ஒரு வாழ்வியல், அறிவியல் புவியியல் போல அது ஒரு வாழ்வியல். வரிசையில் நின்று ஆயிரம் ஐநூறுக்கு வாக்கை விற்கிற சந்தை இல்லை. இதை உணராத வரை உனக்கு உரிமையும் இல்லை, ஒன்னும் இல்லை, விடுதலையும் இல்லை, ஒன்னும் இல்லை, எந்த புரிதலும் இல்லை. திருப்பி திருப்பி துன்பத்தை தந்தவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து மறுபடியும் துன்பத்தை பெறுது. அவனுக்கு இன்பம், நமக்கு துன்பம். அவன் தான் செய்ய மாட்டான்னு தெரியுத, அப்புறம் ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு போடணும்? சி விளக்கமாறு கூட சீனாவில இருந்து வருது. விளக்கமாறு அதுவும் கூட ஈ குச்சி கிடையாது, பிளாஸ்டிக் குச்சி. விளக்கமாறு ஏன் எங்க விளக்கமாத்துல கூட்டினா குப்பை விலகாதுன்னு விலகாத? விளக்கமாறு கூட எங்க விளக்கமாறு ஆகாத? பனை தென்னையிலிருந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு. தென்னை சார்ந்த தொழிற்சாலை, பனை சார்ந்த தொழிற்சாலைகளை வைத்து எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். அதற்கான நோக்கம் இல்லை. இது மாதிரி எப்பாவது நடத்தினா ஓலைக்கொட்டா வாங்குறது. என்னை வரவேற்க வரும்போது பனையிலே பின்னி ஒரு பூங்கொத்து போல கொடுத்து ஒரு தங்கை வரவேற்றாங்க. நாங்க பொதுவா பூங்கொத்து வாங்குறது இல்லை, பூ எனக்காக பூக்கிறது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். இறந்து போனவனுக்கு போடலாம், சாமிக்கு போடலாம். இறந்தவன் சாமிக்கு இணையாயிடலாம். நீ என்னத்தை கிழிச்சிட்டாயின்னு உனக்கு மாலை போட்டு வரவேற்கணும். நாங்க என்ன பண்ணிவிட்டா சொல்லு? அது பூச்சி, வண்ணத்து பூச்சி, வண்டுகளினுடைய உணவு. அதை புடுங்கி இவருக்கு போட்டணும், மாலையா போட்டு. இன்னும் சில கொடுமைகள், பெரிய பெரிய தலைவர்கள் வரும்போது கார் சக்கரத்துக்கு பூ போட்டு வரவேற்றதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இருக்கு, இன்னும் காட்சியா இருக்கு. அதனால நாங்க மாலைகள் வாங்குறது இல்ல, துண்டுகள் போடுறதில்ல. துண்டை போட்டு போட்டு தான் எங்களை துண்டாக்கி போட்டுட்டான். மாலை போடுற அளவுக்கு எங்க தோள்கள் வெற்றி தோள்கள் இல்லை. அது மாதிரி எல்லாவற்றையும் மாற்ற வேண்டியது இருக்குது. இது நாலாவது ஆண்டுல இருந்து பேசிட்டு இருக்கிறோம் இதே இடத்துல. இப்ப இனி அஞ்சாவது ஆண்டும் பேசணும். அஞ்சாவது ஆண்டுலயாவது பேசாம செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது, வரலாற்று வாய்ப்பு, ஒரு தேர்தல் வருது. அதுலயாவது என் மக்கள் கொஞ்சம் விழித்து கொண்டு ஒவ்வொரு தடவை இப்படி மனு கொடுத்து மன்றாடிட்டு இருக்காம இதை தீர்வு, குறைகளை கேட்கிற இடத்தில் இல்லாமல் தீர்க்கிற இடத்திற்கு வருவதற்கு என் மக்கள் முயற்சி செய்யணும்.